வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார், வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்த வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது. இந்த பார் 11 பார் பெர்மிட் வேண்டினா இந்த பார் அவர்கள் என்னென்றால் முழு கல்லறிஞர் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிறகு பாராளுமன்றத்திலிருந்து நீக்கி போடுவீங்கள், அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கினாங்களோ. உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலார் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள். வேறொரு கம்பெனியில அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து மொத்தமாக 70 மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு 40 மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு 30 மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜெஃப்னா இந்து காலேஜில் இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய ஆதாரங்கள், அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குறேன். இதுல வெக்கப்படுறேன் நான் என்னண்டா, அந்த கிளிநொச்சி சனம் பாவம், நானும் கிளிநொச்சியில் இருந்தேன் நான். டேய், அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு, சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கே அடிச்சு போட்டு இப்போ நீங்க என்னன்னு சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ செம்மறிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட்டையும் எனக்கு தந்திருக்காரு. இது மார்கழி மாதம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே ஒரு சில வழிகளை தமிழில் சொல்லுவோம் என்று ஆசைப்படுறேன். என்னென்றால் இந்த அரசாங்கம், தேசிய அரசாங்கம் வந்து வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் குறைந்தது எங்களுடைய இந்த மாதத்திலே இந்த அரசியல் கைதிகளையாகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாகரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாயிருக்கிறார். ஒரு குழந்தை பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது. ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள். அதை சொல்லிக்கொண்டு நேரடியாக வருவோம். எங்களுடைய இந்த இன்றைய சபையிலே மின்சார சபை தொடர்பான இந்த இதிலே நடக்கிறது. மறுபடியும் சொல்லுகிறேன், இது ஆறாவது, இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை, ஆறாவது டாக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது. ஒரு மாபெரும் ஊழல், ஒரு போரால பாதிக்கப்பட்ட 40 வருடம் அழிந்த இனம் மறுபடியும் 16 வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வலியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். என்றால் பூநகரி என்றது உங்களுக்கு தெரியும். பூநகர் அடிபாடு, பூநகரி தளம் என்று ஒரு போராலேயே அழிந்த இடத்துல ஒரு சோலார் பவர் எனர்ஜி என்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் 2024ஆம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த இந்தியாவினுடைய மற்றது இலங்கையைச் சேர்ந்து அந்த சோலார் பவர் எனர்ஜிக்கு சம்பந்தமாக இருக்கிற அந்த டிரெக்டர் வந்து சன் பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு company, Mister S M Jayantha Samarakoon chair, Mister C Jeyaranjan director, Mister S Selvaraja director. இது வந்து 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போன பிறகு எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார், வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்த வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது. இந்த பார் 11 பார் பெர்மிட் வேண்டினா இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார். எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு கல்லறிஞர் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையை விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிறகு பாராளுமன்றத்திலிருந்து நீக்கி போடுவீங்கள், அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது, முழுசி கொண்டே இருக்கிறாங்க. இதுதான் அந்த டாக்குமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டை வேறு என்ன செய்திருக்கார், திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால், இது மறுபடியும் இந்த சன்பவர் என்ற கம்பெனி வந்து EPF ETF பே பண்ணாம உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கப்பட்டு வருடத்துக்கு 5 மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சன்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது. உடனடியாக அதே 3 பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலார் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள். வேறொரு கம்பெனியில அதே 3 பேரும் வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலார் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழுகிற மக்கள் ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். யாராவது புலம்பெயர் நாட்டிலிருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். 1200 ஏக்கர் காணியை மொத்தமாக 70 மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு 40 மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு 30 மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜெஃப்னா இந்து காலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு முறை வீரர். இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த 30 மில்லியனும் இவருக்கு வந்து 40 மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியிலிருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன். இதில் வெட்கப்படுறேன் நான் என்னண்டா அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில் இருந்தேன். நான் உருத்திரபுரமா உடையார்கட்டா முள்ளிவாய்க்காலா அக்கராயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கிறோம். அவேட்டியே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. என்னென்றால் இதை இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனால் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும் வாழைப்பழம் விற்கிறவருக்கும் கத்திரிக்காய் விற்கிறவருக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டேன், சட்ட நடவடிக்கை எடுக்காது. நீங்கள் வேணுமெண்டா இருந்து பாருங்க, உங்களுடைய அரசாங்கம் ராசா, ஆனால் எடுக்காது. ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்குது ஜனாதிபதியோட. ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார்க்காரர். ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தா பிறகு நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கலை என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும், இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக 2 வசனம் கதைக்கிறேன். இந்த ஆதம்பாவா என்ற அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார், இங்க இருந்தாலும் எலுமெண்டா எலும்பின முதுகு எலும்பி இருந்தா பய சொல்லுங்க, இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம், இல்லாட்டி போட மாட்டேன். அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு, சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கே அடிச்சு போட்டு இப்போ நீங்க என்னன்னு சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியே வந்திருக்கிறது. அதை விட இந்த புத்தளம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன். அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலும் இல்லை, ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக உயர்த்தணும் பண்றான் என்னுடைய ஆசை. ஆனால் முட்டாள்தனமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில் வழங்க வேண்டாம். 27/2 கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சர்கிட்ட, அவர் பதில் சொல்லியிருக்க, அதை நீங்க பார்க்கலாம். சரி, அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது. சில நேரங்களில் சில செம்மறிகள் எங்களை பார்க்க பாவமாக இருக்கிறது. சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான். அந்த செம்மறியினுடைய அறிவு. அப்போ அதற்கு 4 வசனங்கள் சொல்லணும்னு மட்டும் நான் ஆசைப்படையில. செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ, யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார். ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்குள்ள நான் இதை விரும்பல. இந்த டாக்குமெண்ட்களை தந்து இவர் இந்த பார்க்காரருக்கு பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும். தங்கச்சி செம்மறியோ தம்பி செம்மறியோ தெரியாது, நான் திறந்து பார்க்கல. ஆனால் தம்பி செம்மறிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட்டையும் எனக்கு தந்திருக்கார். இதோட என்னுடைய தமிழுரையை முடிச்சுக்கொண்டு පොඩ්ඩක් කැමැති මට සිංහලෙන් කතා කරන්න. මේක මම කියන්නම්. ජනාධිපතිතුමා ඇවිල්ලා මෙතන කිව්වා අපිට අපි වංජා දූෂණ ගැන තියෙනවා නම් මං දන්නේ නැහැ එතුමාගේ වචන ඒ එච්චර මට සිංහල බෑ. ඒ වරෙල්ලා වරෙල්ලා මගේ ඔෆිස් එකට වරෙල්ලා වර හය පාරක් ඇවිල්ලා මං ඇවිල්ලා ඉන්නේ. දැන් එක පාරක් නෙවෙයි හය පාරක් ආව ඔෆිස් එකට. මේ තියෙන ඩොකියුමන්ට් වංජා දූෂණ ගැන හොස්පිටල් ඩොකියුමන්ට් පහක්. මේක හයවෙනි ඩොකියුමන්ට් එක. එතුමා ඉතින් ඇවිල්ලා කතාවක් දෙනකොට මටත් නින්ද යනවා, හැමෝටම නින්ද යනවා. ඒක ඉතින් වෙනම කතාවක්. හැබැයි මෙතුමා පොඩ්ඩක් මේ වීඩියෝ එක බලන්න කියන්න. මම මේක කියන එක බොරු නම් එතුමා මට ඇවිල්ලා කෙලින්ම කිව්වොත් මම මේ පාර්ලිමේන්තුව එළියට යන්නම්. හැබැයි එතුමාට මං අහන්නේ නෑ මේ ජනාධිපතිතුරෙන් අයින් වෙන්න කියලා. එතුමාට ජීවිත කාලයෙන් අයින් වෙන්න කැමති නැතුව ඇති. එහෙම ඉන්න ඕනේ කියලා හිතනවා ඇති. හැබැයි මේක හයවෙනි ඩොකියුමන්ට්. ඕගොල්ලෝ හිතන්න මං ඇවිල්ලා මේ ටික දාන්නේ ඕගොල්ලෝගේ විරුද්ධවට ඕගොල්ලෝට මේ ඉන්නේ ඇමතිලාට මේවා කරන්න ඕනේ කියලාද? නෑ. ඕගොල්ලෝ ජංගිසි බොරුවක් ආය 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 ගහනවා. ඒක ඕගොල්ලෝ පාපිස්සෝ ටික ගහලා පොඩ්ඩක් සවුත් වෙනකොට ලොක්කා ඇවිල්ලා දැන් කවුරු සුජීව අයියා කිව්වා වගේ ලොක්කා ඇවිල්ලා එකපාරටම හොදලා දානවා. ඒක අහන් ඉන්නකොට මටත් හිතෙනවා මේ අප්පට සරි මමත් JVP එකට ගියා නම් හොඳයි වගේ. ඊට පස්සේ හෙට උදේ ගිහිල්ලා බලනකොට සම්පූර්ණම බොරු කතාවක්. ජනාධිපතිට මම මේ ඉල්ලන්නේ කරුණාකරලා ජනාධිපතිතුමා ඔයාට තාම අපේ රටේ මිනිස්සු තාම ඔයාව එලවල නැහැ. ඒ නිසා මේ ඩොකියුමන්ට් තියෙන්නේ. ඔයාලගේ ඇමති කෙනෙක් මිලියන් 40ක් අරන් තියෙනවා. ඊට වඩා මේක ටෝටල් ප්‍රොජෙක්ට් එකේ කෝස්ට් එක ඇවිල්ලා 20 මිලියන් US dollar. ඒකෙන් 10% මෙතුමාට ගියා කියලා කට්ටිය කියනවා. මම කියන්නේ නැහැ. එතකොට හොයාගන්න මන්න. හැබැයි ඔයගොල්ලෝ කිව්වා අපි කැපිටලිස්ට් නෙවෙයි, අපි ඇවිල්ලා මේ කොමියුනිස්ට් කියලා. අන්තිමට බලනකොට රවි කරුණානායක ඇහුවා වගේ මේ කවුද රනිල් දීපු ඒ ඇග්‍රීමන්ට් එකම ඒ කම්පැනි එක වහලා තව කම්පැනි එකට ඒ කට්ටියම දාලා නම දාලා මම නමත් එක කියන්න. Mr. SM Jayantha B Samarakoon in the chair Sun Power Company, Mr. C Jayaranjan මේ අපේ මේ බාර්සරි කියලා හැමෝම දන්නවා. මේ බාර්සරි මන්ත්‍රීතුමාගේ හොඳ යාළුවා. තව එකක් කියන්න මේකේ ඔක්කොම ටික මේ හොර වැඩ කරපු ඔක්කොම ටික හැදුවේ මණිවන්නන් කියලා පුද්ගලයා. මට ඒකත් කියන්න අයිතිය තියෙනවා. මණිවන් කියන පුද්ගලයා අර රොකට් එකක් ඇව්වානේ. ඒ රොකට් එකක් පිටපස්සේ හිටියේ මේ මණිවන්නන් කියලා පුද්ගලයා. පුළුවන් නම් හොයන්න ඕගොල්ලෝනේ CID ගාව තියෙන්නේ. ඊට පස්සේ මේ මණිවන් කියලා පුද්ගලයා තමයි රොකට් එකේ සම්බන්ධව අදාළ වෙලා ඊට පස්සේ එයාව මේ එළියට දාලා එයාට කිසි නඩුවක් නැතුව එයාට සල්ලි හම්බ කරගෙන දැන් ආපහු හදලා දිනවා. ඒ හේතුමාලාගේ දාලා වෙන කම්පැනි එකක් යුනයිටඩ් සෝලාර් එනර්ජි කියලා ඒකට දීලා තිනවා මේක. මේක ඇවිල්ලා බිලියන් ගාණක් US dollar ප්‍රොජෙක්ට් එක. මේක ඕගොල්ලෝ විරුද්ධ වෙලා පාරවල ඇවිද්දා හොරු හොරු කිව්වා, රනිල්ටත් කිව්වා, මමත් කියන්නම් හොරු කියලා. ඉතින් හැබැයි ඒ හොර වැඩක් ඕගොල්ලෝම ආයෙ කරනවානේ. ඒ නිසා මම විශ්වාස කරනවා මේක. තව එකක් කියන්න ඕනේ, මේ අපේ ජනාධිපතිතුමා ඇවිල්ලා එදා කිව්වා මේ මෙන්න මෙහෙමයි කතාව. <clears throat> මේ රට කවුරුත් ජාතිවාදී ආවුස්වන්න දෙන්නේ නැහැ කියලා. මගේ මූණ බලලා කිව්වද නැද්ද මට පොඩ බය වුණා. හැබැයි මං කියන්නේ ජාතිවාදී කියන්නේ ඔක්කොටම කලින් ජනාධිපතිතුමා එයා බෞද්ධ කියලා දැනගන්න ඕනේ. ජනාධිපතිතුමා එයා සිංහල කියලා දැනගන්න ඕනේ. එයාලගේ මන්දිරලා ගිහිල්ලා පාරේ කියනවා නම් මේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික වැඩ කියලා එයා බෞද්ධ වෙන්න ඕනේ. එතුමා තමයි අපිට කියන්න ඕනේ එයාලා බෞද්ධද නැද්ද? මම මගේ උපදින සර්ටිෆිකේට් එක ලියලා තියෙන්නේ දෙමළ හින්දු. ආයෙ පාර කියන්නම් දෙමළ හින්දු. හැබැයි මේ සුජීව අයියා වගේ කට්ටිය දෙක මං ආදරේ. ඒගොල්ලෝ හොඳටම දන්නවා උතුරේ ඉන්න එකම පුද්ගලයා කතා කරන්න පුළුවන් නම් අඩියක් ගන්න පුළුවන් නම් මට විතරයි කතා කරන්නේ. මම මේ කෙලිම කියන්නේ මම දෙමළ සිංහු. මට කවදාවත් මේ සිංහල බුද්ධාම වෙන්න බෑ. හැබැයි තමුන්නාසලා මට කියන්න ඇත්තටම ඔයගොල්ලෝ සිංහල බෞද්ධද නැද්ද? මට ඒක කියන්න. ඔයගොල්ලෝ සිංහල බෞද්ධ නැත්නම් කවුරු හරි අත උස්සලා කියන්න අපි සිංහල බෞද්ධ නෑ. අපි ඔක්කොම ටික මේ මොකක් හරි නම කියාගන්න ඔයගොල්ලෝට පාපිස්සෝ කියලා. කවුරු හරි ඉන්නවද සිංහල බෞද්ධ මේක ඇතුලේ? මට කියන්න සිංහල බෞද්ධ කවුරු හරි ඉන්නවද කියලා. මට ගට්ස් එකක් තේරුවා මම දෙමළ හින්දු කියලා ඔයගොල්ලොත් ඇවිල්ලා අඩියක් ගන්න. හැබැයි ඔයගොල්ලෝට සිංහල කියලා මතකත් නෑ, බෞද්ධ කියලා මතක නෑ, කිසි දෙයක් මතක නෑ. දැන් ආණ්ඩුවට ආවට පස්සේ පච්චබල් බොරුව කියන්නේ. ඇයි ඕක කරන්නේ? දැන් මේ නිකන් ඉන්න එදා ආවිල්ලා සාමාන්‍යයෙන් ඔළුව කොණ්ඩේ තියෙන මිනිසුන්නේ සලූන් එකට යන්න පුළුවන්. මේ ඉස්සරහා ඉන්නවා එක්කෙනෙක් ඌට ඔළුව කොණ්ඩ නෑ. ඒන කොණ්ඩ නැති හින්දා එයාට දැන් ඒ සලූන් කොහේද තියෙන්නේ කියලා හොයාගන්න බෑනේ. එතුමා ඇවිල්ලා ප්‍රකාශ කරා උතුරේ හමුදාවෙන් එක සලූන්ලු තියන්නේ. හමුදාව දාපු එක සලූන්ලු තියන්නේ. මම අභියෝග කරනවා මේ මං නම 14 තියෙනවා සලූන් එකේ. ඒ 14ම මං කියලා දාන්නම්. ඒක බොරු නම් මම යනවා පාර්ලිමේන්තුව එළියේ. හැබැයි මෙතුමා කියපු එක බොරු නම් මෙතුමාගේ පිරින්දත් අරගෙන එළියට යන්න කියන්න. ඒක තමයි අභියෝගය. මේ තියෙන්නේ KKS එකේ තොණ්ඩමනාරු පාරේ එකක් තියෙනවා. ඊට පස්සේ වවුනියා බම්බමඩු කැම්ප් එකේ ඉස්සරහා තියෙනවා මේ සලූන් එකක්. ඊට පස්සේ වවුනියා ප්‍රිසන් එකේ ඉස්සරහා එකක් තියෙනවා.
ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක්.
Thank you. ඊරට්ටයි පෙරියංකුලම් කැම්ප් එකේ ඉස්සරහා එකක් තියෙනවා. පරිචිකුලම් කැම්ප් එකේ ඉස්සරහා එකක් තියෙනවා. කිලිනොච්චි විශ්වමඩ පුන්නයි නීරාවි එකේ තියෙනවා. අක්කරායන්කුලම් STF camp එකේ ඉස්සරහා තියෙනවා. අපි කියන්නේ මේ ඒක වැරදි කියලා. හැබැයි වෙලා තියෙන්නේ සාමාන්‍ය කොණ්ඩ කපන්න එක්කෙනෙක්. දැන් මෙතුමාට යන්න ඕනේ නෑනේ. මෙතුමාට නැත්තම් මෙතුමා මේ පැත්තේ ඉන්න අයට සමහරුන්ට ඔළුව කොණ්ඩ මොකුත් නැති නිසා සලූන් එක යන්නේ නැtei ඇති. සාමාන්‍ය මිනිස්සු යන්නේ මාස එකට එකමාරක එකපාරට තමයි මේ සලූන් එක යන්නේ. එතකොට එතන ඉන්නේ 200යි 300යි. එතන ආමි කැම්පෙන් ගිහලා මේ සලූන් එක දාගත්තා නම් කොහොමද එතන ඉන්න මේ මිනිස්සු වැඩ කරන්නේ? අයි පට්ටබල් බොරුවක්. ඒ මම මේ අභියෝගය කරනවා මේ සලූන් 14ක් තියෙනවා. හැබැයි මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා බොරු කියන්න පුළුවන්ද? මේ වගේ බොරු කියලා මට දැන් තව ගොඩක් තියෙනවා. මට තව එකක් කියන්න ඕනේ අර Benz එකක් ගෙනාවලු චෙයාමන්ට මිලියන 80ක්. අනේ ලැජ්ජ වෙන්න. තමුන්නාසලා බත් කනවා නම් තමුන්නාසලා සිංහල බෞද්ධ නම් එහෙම බොරු කියන්න එපා. ඕගොල්ලෝට ඡන්ද දාපු මිනිස්සු ඔක්කොම ටික පාරවල් වල ගිහිල්ලා හිඟා කරනවා. දැන් පුළුවන් නම් ගිහිල්ලා මාතර ගිහිල්ලා බලන්න. මාතල ගිහිල්ලා බලන්න. පොළොන්නරුව ගිහිල්ලා බලන්න. ඒ මිනිස්සු තාම ත්‍රී වීල් එලව එලව කෑලි කෑලි ගැලවුවා ඕගොල්ලෝ. අන්තිමට ඕගොල්ලෝ ගෙනාවේ බෙන්ස් එකක්. ඕගොල්ලෝ කිව්වේ නිර්ධන පන්තිය මේ තප්පර 20ක් දෙන්න.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා කාලය
තප්පර 20යි මේ I will wind up. හැබැයි ඕගොල්ලෝ නිර්ජන පන්තිය මේවා කරනවා කියලා ඕගොල්ලෝ වත්කම් බැරකම් බලන්න. ඕගොල්ලෝ ලැජ්ජ නැද්ද? තමුන්නාසලා ටවුසර් එකක් අදින්න නැතුව අඬ වෑරත් එක මේ පාර්ලිමේන්තුවේ. Thank you so much.
බොහොම ස්තුතියි.